இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
பதினான்காவது தலைப்பு முடிந்து பதினைந்தாவது தலைப்பு குழந்தை பேறு பெற இயற்கை மருத்துவம். இன்று மற்ற நோய்களைப் போலவே குழந்தையின்மை என்ற பிரச்சனையும் உடல், மன, குடும்ப நோயாக மாறி வருகிறது. மருத்துவமனைகளில் தம்பதிகள் காத்துக்கொண்டு தவிப்பதை பார்க்க முடிகிறது. இவர்கள் இயற்கை மருத்துவம் செய்தால் விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான அறிவாற்றல் மிகுந்த குழந்தையாகவும் கிடைக்கும். பெண்களுக்கு கருக்குழாய் அடைப்பு, சினைப்பை கட்டிகள், கருப்பையில் கழிவுகள் தேக்கம், கருமுட்டைகள் உண்டாகாதது அல்லது தரமில்லாத கருமுட்டைகள், முதிர்ச்சியடையாத பிஞ்சு கருமுட்டைகள், தைராய்டு பிரச்சனை, சர்க்கரை நோய், உடல் பருமன் என காரணங்கள் உள்ளன. ஆண்களுக்கு விந்தணு அளவு குறைதல், தரம் குறைதல், அதன் உயிராற்றல் குறைதல், குழாய் அடைப்புகள், உடற்பருமன், சர்க்கரை நோய் போன்ற காரணங்கள் உள்ளன. இவை எல்லாவற்றிற்கும் உணவு முறைகளும் வாழ்க்கை முறைகளுமே காரணம். இதனை ஓரளவு மாற்றினாலே சரியாகிவிடும். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் இதனை புரிந்து கொண்டு உதவ வேண்டும். குறிப்பாக அம்மாக்களும் மாமியார்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கே பயிற்சிகள் தர வேண்டும். உணவு மாற்றம் மிக முக்கியம். உணவுதான் இரத்தமாக உயிரணுக்களாக மாறுகிறது. இன்றைய மூன்று வேளை உணவுகள் மிக தவறாகவே இருக்கின்றன. டிஃபன் வகைகள் என்று உள்ளவை அனைத்துமே நன்மை தராது. குறிப்பாக இட்லியும் தோசையும் கெடுதல் என்பது ஒருவருக்கும் புரியவில்லை. அரைத்து வைத்து அரை மணி நேரம் புளித்தவுடன் அதில் அமிலம் வந்து விடுகிறது. உயிர்த்தன்மை போய்விடுகிறது.
பச்சரிசி சாதனும் சிறுதானிய கஞ்சி வகைகளும் குறைவாக எடுத்துக்கொண்டு பழங்களையே அதிகம் சேர்க்க வேண்டும். மூன்று வேளையும் முதலில் பழங்களை சாப்பிட வேண்டும். பாதிக்கு மேல் பழங்கள்தான். கால் பங்கு நாட்டு காய்களும் கீரைகளும், கால் பங்குதான் மாவு பொருட்கள். எளிய சமையல் மக்கள் நல்லது என்று ஆசைப்படும் பொருட்கள் உண்மையில் நல்லது அல்ல. அதில் முக்கியமானது பருப்புகள், கோதுமை, எண்ணெய்கள், பால் பொருட்கள். இவை மந்தம் தரும். தவிர்ப்பது நல்லது. குறைவாக சாப்பிடுவது நல்லது. வயிற்றில் சிரமம், கனம் வரக்கூடாது. நன்றாக மென்று ரசித்து ருசித்து உண்பது அவசியம். இரவு உணவை ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மேல் தாமதமாக சாப்பிடுவதால் தான் பல பிரச்சனைகள் வருகின்றன என்பது ஆராய்ச்சியில் தெரிகிறது. பொதுவாக இரண்டு வேளை உணவே போதுமானது. சூடாக எதனையும் குடிக்கக்கூடாது. சூடான வெந்நீரில் குளிக்கக்கூடாது. வெந்நீர் குளியல் ஆண் பெண் என இருவருக்குமே தீமை செய்கிறது என்பது எங்கள் ஆராய்ச்சியில் தெளிவாக தெரிகிறது. ஜில் தண்ணீரில் அதிக நேரம் குளிப்பது மிகவும் நன்மை தருகிறது. இரண்டு வேளை குளித்தால் இன்னும் நன்மை. சூரிய ஒளி குளியல், யோகாசனம், மூச்சு பயிற்சிகள், நடைப்பயிற்சிகள் அவசியம் தேவை. கோவில் பிராகாரங்களில் ஒரு மணி நேரம் வேகமாக சுற்றி வருதல் நன்மை. மலைகளில் படிகளில் ஏறுதல் இறங்குதல் அதிக நன்மை. இனிமா மூலம் குடலை சுத்தமாகவும் குளிர்ச்சியாகவும் செய்தல், அடிவயிற்றில் ஈரத்துணி கட்டுதல் செலவில்லாத நல்ல இயற்கை மருத்துவம். வாரம் ஒருமுறை விரதம் இருக்க வேண்டும். பழகி பழகி விரத நாட்களை அதிகரிக்க வேண்டும்.
பழச்சாறுகளை அடிக்கடி குடிப்பது, அதிக நேரம் சப்பி குடிப்பது என்று செய்தால் பசியே தெரியாது, தெம்பாக சக்தியாக இருக்கும். எடை, இடை, தடை என எல்லாமே குறையும். கழிவு தேக்கமே நோய். சளி, வாயு, பித்தம், கொழுப்பு, ஊளைச்சதை, உப்புகள் ஆகியன கழிவுகள். கழிவு நீக்கமே இயற்கை மருத்துவம். கழிவுகள் நீங்கினால் தெளிவு, இல்லாவிடில் அழிவு, இழிவு. ஒவ்வொருவர் பிரச்சனைகளுக்கும் சரியான தனியான ஆலோசனைகள் தேவை. இதனை இயற்கை மருத்துவர் சிறப்பாக தர முடியும். சந்தித்து உரையாடுங்கள், போனிலும் பேசலாம். பயிற்சிகளும் சிகிச்சைகளும் நல்ல பலன் தரும். பதினைந்தாவது தலைப்பு முடிந்து பதினாறாவது தலைப்பு, சர்க்கரை நோய் குணமாக அக்கறை வேண்டும். இக்காலத்தில் சர்க்கரை நோய் அதிகமாகி வருகிறது, சிக்கலாகி விடுகின்றது. வேறு சில நோய்களையும் கூட்டணியாக சேர்த்து கொண்டு பல பெரிய திறமைசாலிகளை வீழ்த்தி விடுகிறது. மெதுவாக அமைதியாக வந்து வேர்பிடித்து வளர்ந்து பின்பே தன் வேலையை காட்டுகிறது. பல ஆயிரம் நிபுணர்களும் ஆராய்ச்சி நிலையங்களும் வந்து என்ன பயன்? மருந்துகளால் சமாளிப்பு நடக்கிறது. சர்க்கரை நோய் வந்த பின்பு இரத்த அழுத்தம், இருதய நோய்கள், கிட்னி ஃபெயிலியர், கண் பிரச்சனைகள், கால் பிரச்சனைகள், தோல் வறட்சி, ஆறாத புண்கள், நரம்பு மண்டல பலவீனம், உடல் உறவு இயலாமை, மலட்டுத்தன்மை போன்றவை வந்து சேர்ந்து வாழ்வு துன்பமயமாகும். இதற்கான மருந்துகள் மேலும் தீமைகளை அதிகரிக்கும். மருத்துவ உலகிற்கு நல்ல தொழில், நல்ல வியாபாரம், நல்ல லாபம், மக்களுக்கு பெரும் கஷ்டம். சோர்வு, தாகம், அதிக பசி, தாங்க முடியாத பசி, சக்தி குறைவு ஆகியவைதான் அன்றாட பிரச்சனைகள்.
இதற்கு முறையாக இயற்கை மருத்துவம் செய்தால் சர்க்கரை போய்விடும். நோயை அளந்து பார்ப்பது தவறு. குப்பைகளை ஏன் அளந்து பார்க்கிறீர்கள்? கூட்டி பெருக்கி அகற்ற வேண்டியதுதானே. அலோபதி முதலான மருத்துவங்கள் சர்க்கரையின் அளவை மட்டுமே குவான்டிட்டி பார்க்கின்றன, தரத்தை பற்றி அக்கறை இல்லை. ஆனால் இயற்கை மருத்துவம் சர்க்கரையின் தரம் குவான்டிட்டி உயர வேண்டும் என்கிறது. தரமான சர்க்கரை கொஞ்சம் இருந்தாலே உடம்பு நன்றாக இருக்கும். அந்த ஐந்து பிரச்சனைகளும் நீங்கும். பழங்களில் மட்டுமே அந்த தரம் உயர்ந்த சர்க்கரை உள்ளது. கடந்த நாற்பது ஆண்டுகளில் பழங்களை முழு உணவாக தந்து டிஃபன் சாப்பாடு வகைகளை குறைத்தும் நிறுத்தியும் ஆயிரம் பேர்களுக்கு மேல் சர்க்கரை நோயை குணப்படுத்தி சாதனை படைத்திருக்கிறோம். மற்ற பஞ்சபூத சிகிச்சைகள் உண்டு. ஆகவே தைரியமாக பழங்களை சாப்பிடுங்கள். பழங்களை சாப்பிட்டு தீமைகள் வந்து நோயாளிகள் செத்துப் போய்விட்டார்கள் என்பதற்கு ஆராய்ச்சி முடிவுகள் இருக்கிறதா? இல்லை. ஆனால் மருந்துகளால் மடிந்தவர்கள் உலகெங்கும் உண்டு. இரவில் தாமதமாக சாப்பிடுவதும் காலையில் கண்டபடி டிஃபன் சாப்பிட்டு காஃபி குடிப்பதும் சர்க்கரைக்கு முக்கிய காரணம். மாவு பொருட்களை செரிமானம் செய்ய அதிக இன்சுலின் தேவை. ஆகவே பற்றாக்குறை. பழங்களில் மட்டுமே இன்சுலின் உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் இருக்கின்றன. புளிப்பும் துவர்ப்பும் இன்சுலினாக மாறும். இனிப்பு சக்தியாக மாறி தெம்பு தரும். தாகம், பசி, சோர்வு என எல்லாமே உடனே மாறும். பேரச்சம் பழமே சாப்பிடலாம். இது காயிலை துவர்ப்பு, கனியிலை இனிப்பு துவர்ப்பு உள்ளடக்கம்.
மாம்பழம், பலாப்பழம் தாராளமாக சாப்பிடலாம். வாழைப்பழம் வேண்டாம். இதில் மாவு தன்மை அதிகம், சாறு இல்லை. ஆகவே மந்தம் தரும். சாறு உள்ள பழங்களில்தான் சத்துள்ள ரத்தம் உண்டாகும். சலசலவென பாய்ந்து செல்களை நிரப்பும். சப்பாத்தியும் சாப்பாடும் செல்களை வறட்சியாக்கும், வளர்ச்சி தராது. வறண்டு போன செல்களில் எந்த சுரப்பியும் வேலை செய்யாது. திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை, பப்பாளி நிறைய சாப்பிட வேண்டும். சிறுதானியங்களும் மாவுகளே, இவையும் பசையாகும். வறட்சித்தன்மைதான் பருப்புகள் விஷவாயுக்களை உண்டாக்கும். மயக்கம், வலி, அமிலம் என மாறும். கசப்புகள் கெடுதல்தான். பூசணி, சுரை, சௌசௌ, புடல், பீர்க்கு ஆகிய காய்களை முறையாக சமைத்து தினமும் சாப்பிட வேண்டும். என்ன, எப்படி, எவ்வளவு, எப்போது சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் எல்லா நோயும் குணம். இதற்கான பயிற்சிகளை பெற வருக. தினமும் அறிமுக அனுபவ பாடவகுப்பு காலை ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பத்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மட்டுமே. அதிக விவரங்கள் பெற விலாசம் எஸ் எம் எஸ் செய்யவும். பதினாறாவது தலைப்பு முடிந்து பதினேழாவது தலைப்பு காய்ச்சல்களுக்கு இயற்கை மருத்துவம். இப்போது காய்ச்சல் காய்ச்சல் என ஒரே கூச்சலாக இருக்கிறது. உடம்பில் இரத்தத்திற்குள் கழிவுப் பொருள், விஷப்பொருள், அந்நிய பொருள் என அதிகம் சேர்ந்தால்தான் காய்ச்சல் வரும். இவைகளை நன்றாக நீக்கினால்தான் காய்ச்சல் போகும். ஆகாத பொருள் என தெரிந்தால் நல்ல வாய் அதனை துப்பிவிடும். வாயை ஏமாற்றி வயிற்றுக்குள் போய்விட்டால் வயிறு அதனை உந்தி தள்ளிவிடும். இதுதான் வாந்தி. வாந்தியாக தள்ளும் திறமை வயிற்றுக்கு இல்லை என்றால் அவை சிறுகுடலுக்குள் போய்விடும்.
எது வந்தாலும் சிறுகுடல் உறிஞ்சிக் கொள்ளும். அது கல்லீரல் வழியாக இரத்தத்திற்குள் போய் கலந்துவிடும். சிறுகுடலுக்கு அறிவும் திறமையும் இருந்தால் எதையும் உறிஞ்சாமல் அப்படியே பெருங்குடலுக்குள் தள்ளிவிடும். பெருங்குடலும் எது வந்தாலும் கொஞ்சம் உறிஞ்சி உடலுக்குள் இரத்தத்திற்குள் தள்ளிவிடும். அதற்கு சக்தியும் அறிவும் இருந்தால் எதையும் உறிஞ்சாமல் வெளியே துப்பி தள்ளிவிடும். இதுதான் பேதி. மேலே துப்பினால் வாந்தி, கீழே துப்பினால் பேதி. உள்ளே தங்கினால் கட்டிகள், தோல் வழியாக வெளியே வந்தால் கொப்புளங்கள். ஒவ்வொரு கொப்புளமும் கழிவு பொருளை, நாற்றத்தை, செத்த செல்களை பிதுக்கி தள்ளுகிறது. உடைந்து ஒழுகினால் நல்லது, கழுவிவிடு, அடைத்து கட்டாதே. எதுவும் பூசாதே. ஒதுக்கினால் கட்டி, பிதுக்கினால் கொப்புளம், பதுக்கினால் வேறு கட்டி, ரகசிய கட்டி, பெரிய கட்டி, புற்று கட்டி, விட்டுவிட்டால் ஒரே கெடுதல். வெட்டி எடுத்தால் பல கெடுதல். தட்டி கேட்க துணிவில்லை. நுரையீரலுக்குள் காற்று மட்டும் போகும். வரும் இரத்தத்தின் கழிவுகள் நுரையீரலுக்குள்ளும் வந்து தங்கும், தேங்கும், நீங்கும். அப்போது மூச்சு வாங்கும், நல்ல காற்றுக்கு உடல் ஏங்கும், உயிர் பொங்கும், மங்கும். தப்பு பண்ணினால் எல்லாமே அடங்கும். உயிரின் முயற்சியே தும்மல், இருமல், பொறுமல், விம்மல், விக்கல், சிக்கல் எல்லாம் உடலின் முயற்சியே. வாந்தியும் பேதியும் இவைகளை விட்டு பிடிக்க வேண்டும். அறிவில்லாமல் அமுக்கினால் சிக்கல். எதிலும் எதையும் வெளியேற விடாமல் மருந்து போட்டு அமுக்குவது, தப்பான பொருள்களை, ரசாயனங்களை உடம்பிற்குள் தள்ளி விழுங்குவது விஞ்ஞானமாகாது.
வியாபாரம், விகாரம், விவகாரம். இரத்தத்தில் குப்பைகள் சேர்ந்துவிட்டால் குப்பைக்கு தீ வைத்து பொசுக்கும் வேலைதான் காய்ச்சல். குப்பைகள் எரிந்து சாம்பலாகும் வரை தீ எரிய வேண்டும். சாம்பலை அள்ளி வெளியே கொட்ட வேண்டும். இது எதுவும் மக்களுக்குத் தெரியாது. அறியாமை, அறிவின்மை, அரிய ஆர்வமின்மை, அச்சம், அவசரம், ஆசை, பேராசை. மருத்துவர்களுக்கும் தெரியாது, மந்திரி தந்திரிகளுக்கும் தெரியாது. பல மடத்தனங்களை பார்த்து வருகிறோம். ஊரே சிரிக்கிறது, உலகமே சிரிக்கிறது. கொசுக்கடி காய்ச்சல் குளித்தால் போய்விடும், குதித்து ஆடினால் கும்பிட்டு ஓடிவிடும். கொசுவை அழிக்க ஒழிக்க சுலப வழிகள் சில உண்டு. பழி ஓரிடம், பாவம் வேறிடம். கொசுக்கடி காய்ச்சலிலும் கொள்ளையுண்டு. காய்ச்சல் வந்தால் படுத்து ஓய்வெடுக்க வேண்டும். தூக்கம் இருமடங்கு தேவை. நல்ல காற்றோட்டம் தேவை. ஆழமான மூச்சு பயிற்சிகள் அடிக்கடி செய்ய வேண்டும். மணிக்கு ஒருமுறை தண்ணீர், வெந்நீர், தேன் கூட்டல் நீர், எலுமிச்சை கூட்டல் தேன் கூட்டல் தண்ணீர் என மாற்றி மாற்றி குடிக்க வேண்டும். ஒரு நாளில் மூன்று லிட்டருக்கு மேல் கழிவுகள் சிறுநீரில் வெளியேறும். தினம் மூன்று முறை இனிமா மூலம் தண்ணீரை ஏற்றி மலத்தை வெளித்தள்ளி குடலை சுத்தமாக்க வேண்டும். உடம்பில் நான்கு இடங்களில் மாற்றி மாற்றி ஈரத்துணியை அரை மணி நேரம் வீதம் போட வேண்டும். அடிவயிறு, நெஞ்சு, கழுத்து, மூக்கு கூட்டல் கண் கூட்டல் நெற்றி கூட்டல் காது. ஒரு சமயம் ஒரு இடம் அரை மணி நேரம். வேறு எந்த கசப்பும் கசாயமும் குடிக்கக்கூடாது. எந்த மருந்தும் தின்னக்கூடாது. எதனையும் உணவாக ருசி பார்க்கவும் கூட கூடாது. கனி இருக்க காய்கள் எதற்கு? கனி இருக்க கசப்புகள் எதற்கு? கனி இருக்க இலைகள் எதற்கு? கனி இருக்க மருத்துவர்கள் எதற்கு? கனிகளிலே பஞ்சபூதமும் பக்குவமா இருக்கு. இதுதான் எங்கள் இயற்கை மருத்துவம், இனிய மருத்துவம். பாடம் கேட்க காலையில் வருக, தினமும் வருக, பயிற்சிகள் பெற வருக, குறுஞ்செய்தி தருக, பலரும் வருக, மருதமலை அருகே வருக. முந்தைய இதழ்களில் எமது சாதனை கட்டுரைகளை படித்த பின் வருக.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique Solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique Solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.